இந்த பக்தி பெரியோர்களே, தாய்மார்களே, எனது அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மைக் அவ்வளோதானா? Mike hello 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 sound அவ்வளோதானா? சவுண்ட் அவ்வளோதானா? ஹலோ ஹலோ, என்ன சவுண்டு? ஆ, இங்கே தான் இங்கே தான். இந்த பகுதியால் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு மணிக்கு எப்படியாவது வந்து சேர்ந்து விட வேண்டும் என்று முயற்சித்தோம், முடியவில்லை. பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில மன்சூர் அலிகான் அவர்களுக்கு வாக்கு சேகரித்தோம். அங்கேயே மணி ஐந்துக்கு மேலாகிவிட்டது. வழிநெடுக போக்குவரத்து நெரிசல். ஆகவே உரிய நேரத்துக்கு வந்து சேர இயலவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரும்பாடுபட்டு மூன்று ஆண்டுகள் கடுமையாக உழைத்து இந்த நாட்டுக்கென்று ஒரு தலையாய சட்டத்தை இயற்றினார். அந்த சட்டம்தான் கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லப்படுகிற அரசமைப்பு சட்டமாகும். அந்த சட்டத்திற்கு ஆபத்து சூழ்ந்துள்ளது. அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம், அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மதசார்பின்மை, ஜனநாயகம் போன்ற அனைத்துக்கும் எதிரான கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி.
தள்ளி தம்பி.
அந்த கட்சி பத்தாண்டுகள் இந்த நாட்டை ஆண்டது போதும். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள். அவர்கள் புதிய அரசியல் சட்டத்தை எழுதுவதற்கு ஏற்கனவே தயாராகிவிட்டார்கள். இதை நன்கு உணர்ந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று இந்தியா முழுவதும் உரத்து பேசி வருபவர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அதனால்தான் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில், தெற்கிலிருந்து வடக்கு வரையில் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்தே போனார். பிறகு கிழக்கிலிருந்து மேற்கே மணிப்பூரில் தொடங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணான மகாராஷ்டிராவிலே வந்து முடித்தார். இந்த பயணத்தை எதற்காக அவர் நடத்தினார்? என்னை பிரதமராக்குங்கள் என்று கூறுவதற்கா? இல்லை. காங்கிரஸ் கட்சியை ஆட்சியிலே அமர்த்துங்கள் என்று கோரிக்கை வைப்பதற்கா? இல்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து, மக்களுக்கு இடையிலே இருக்கிற நல்லிணக்கத்திற்கு ஆபத்து. எனவே நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவோம், அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவோம் என்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாபெரும் நடைபயணத்தை, நெடும் பயணத்தை மேற்கொண்டார். அதனால்தான் நான் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் இடம்பெற்று ராகுல் காந்தியின் களத்தை வலுப்படுத்துங்கள் என்று தொடர்ந்து பேசி வருகிறேன். தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் கர்நாடகாவிலும் ராகுல் காந்தியின் களத்தை வலுப்படுத்துங்கள் என்று நான் கேட்டுக்கொள்வதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன், நாடி வந்திருக்கிறேன். இந்த தொகுதியில் ஏற்கனவே நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்த டி கே சுரேஷ் அவர்கள் என்னோடு சில ஆண்டுகளாக அறிமுகமானவர். எனக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் நன்கு அறிமுகமானார். அவரும் நானும் லோக்சபாவிலே உறுப்பினர்களாக இருக்கிறோம். கடந்த ஐந்தாண்டுகளாக இரண்டு பேரும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே ஒருவருக்கொருவர் அறிமுகம்.
ஆகவே அவருக்கு மீண்டும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும், அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், அவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது ஒரு புறம். அதே வேளையில் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள், அதற்கு கை சின்னத்திலே வாக்களியுங்கள். ராகுல் காந்தியின் கரம் வலுப்பெற்றால்தான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர முடியும், பிஜேபி ஆட்சியை தூக்கி எறிய முடியும், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும். எனவே டி கே சுரேஷ் அவர்களை ஆதரியுங்கள் என்று கேட்டுக்கொள்வது ஒரு புறம், அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொள்வது இன்னொரு புறம். அந்த வகையில எனது அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்களின் பொன்னான வாக்குகளை கை சின்னத்திலே முத்திரையிட்டு குறைந்தது மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் டி கே சுரேஷ் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.